நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், தலைமைக்கு அழைத்து செல்லும் குருமேட்டு ரேகைகள் பலன் காணுதல் 19. இதுதான் தலைப்பு. தலைமைக்கு அழைத்து செல்லக்கூடிய குருமேட்டு ரேகைகள். ஒருவருடைய கையிலே குருமேட்டு ரேகைகள் தான் தலைமை பண்பு, தலைமைக்கு உயரிய பதவிக்கு அழைத்து செல்லக்கூடிய குருமேட்டு ரேகைகள் என்பதை இந்த காணொளி மூலமாக விளக்க இருக்கிறோம். குருவளையம் இருக்கிறது, குருமேட்டுக்கு ரேகை இருக்கிறது. இது 60 வயதை கடந்த ஒரு ஆண்மகனின் ஒரு கைரேகை. சிறப்பாக ஒரு உயரிய பதவியில், அதாவது நிறைய பெரிய ஒரு பதவியில் இருக்கிறார், நிறைய மெயின்டைன் பண்ணுறக்கூடிய தலைமைக்கு தகுதியாக ஒரு நல்ல பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நபர். இவருடைய கைரேகை அமைப்பை பாருங்க. இப்போ இவர் எப்படி தலைமை பொறுப்புக்கு வந்தார் என்றால் இந்த குருமேட்டை கவனிக்கணும். குருமேடு என்பது தலைமைக்கு தகுதியான ஒரு அமைப்பை உருவாக்கக்கூடியது குருமேடு. இந்த குருமேட்டில் பாருங்க, பெருக்கல் குறி, அதாவது பெருக்கல் குறி இருக்கு. இந்த இறுதி ரேகையில கிளையோடு இருக்கு. இங்க வந்து லைட்டா குருவளையம் இருக்கு. ஆனா இந்த ரைட் ஹேண்ட்ல பாருங்க, குருவளையம் நல்லா சிறப்பா இருக்கும். 3 குருவளையங்கள் இருக்கின்றன. குருவளையம் சிறப்பா இருக்கு. இந்த இறுதி ரேகையில கிளையும் குருமேட்டுக்கு போகுது. அப்புறம் பாருங்க, புத்தி ரேகை ஆயில் ரேகையில இருந்து 2 கிளை ரேகை வந்து குருமேட்டுக்கு போகுது. அந்த குருமேட்டு ரேகைகள் இருக்கும் பொழுது தலைமைக்கு தகுதியானவராக அழைத்து செல்லும் அந்த ரேகை. இந்த குரு வளையம் இருக்கு இல்லையா, குரு வளையம் என்பது ஒரு அரசருக்கு நிகரான ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பை கொடுக்கக்கூடியது குருமேட்டு ரேகைகள். அந்த குருமேட்டு ரேகைகள் சிறப்பாக இருந்தால் முதல் தரமாக ஒரு தலைமைக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பை அமைத்து கொடுக்கிறது. அதுக்கப்புறம் மித்த ரேகைகள்லாம் இருக்கணும். முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குருமேட்டில் ரேகை ஏதாவது இருந்ததுன்னா தலைமைக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த குருமேட்டில் குருவளையம் இருக்கு சார், அவங்க வந்து ஒரு அரசருக்கு நிகராக ஒரு தலைமை பண்புல இருக்கிறாங்க. இந்த குருமேட்டிலேயே ஒரு திரிசூல் அமைப்பு இருக்கு. இல்லறத்தில் சிறந்து விளங்கி அவர்களுக்கு சிறந்து விளங்கி அதன் மூலமாக திருமணமான பிறகு வாழ்க்கையில் பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு இந்த திரிசூல் அமைப்பு இருந்தா. இந்த குருமேட்டில் சதுரக்குறி இருந்ததுன்னா மிகச் சிறந்த, அதாவது ஒரு பெரிய தொழிலதிபர் ரேஞ்சுக்கு பணத்தை கண்டு மயங்காத நிலை, பணம் படைத்தவராக இருப்பார். பாதுகாப்பு, தலைமைக்கு ஒரு பாதுகாப்பு குருமேட்டில் சதுரம் இருக்குது. குருமேட்டில் ஸ்டார் இருந்தால் கஷ்டப்பட்டு நல்லா உழைச்சி வாழ்க்கையில மேல்நிலைக்கு அடைவதற்கு வாய்ப்புண்டு. குருமேட்டில் முக்கோணம் இருந்தால் அவர்கள் ஒரு பெரிய உயரிய பதவி, என்ன சொன்னா அரசியல், அரசாங்க பதவி, அரசியல் துறையில் மிகப்பெரிய தலைவராக வருவதற்கும் வாய்ப்புண்டு. இந்த குருமேட்டில் எந்த ரேகை இருந்தாலும் தலைமைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு உயரிய பதவியை கொடுக்கக்கூடியது. இந்த குருமேட்டை பாருங்க, உங்க கையில ஏதாவது ஒரு ரேகை, ஒரு சின்ன ஒரு கோடு இருந்தாலும் போதும், நீங்க தலைமைக்கு தகுதி என்பதை ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த குருமேட்டில் ஒரு ரேகை இருக்கு, குருவளையம் இருக்கு, மேல ரேகை இருக்கு, குருவளையம் 3 இருக்கு, இந்த இறுதி ரேகையில கிளை இருக்கு. இருந்தாலும் இதுக்கு உதவி செய்யக்கூடியது விதி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. கீழே இருந்து விதி ரேகை நல்லா ஷார்ப்பா இருக்கு. அப்போ பணத்துக்கு எந்த விதமான பிரச்சனை, உங்களுடைய தலையெழுத்து என்று சொல்லக்கூடிய விதி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. அதுக்கப்புறம் சூரிய ரேகை பாருங்க, புத்தி ரேகையிலிருந்து போயிட்டு ஒரு இடுக்கி மாதிரி இடுக்கி குறி சூரிய மேட்டில் உள்ளது. அது வந்து புத்தி ரேகை வந்து புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை போகுது. நல்லா சிறப்பான ஒரு அமைப்பு. 30 வயசுக்கு மேலே டாப் பொசிஷனுக்கு டாப் கியர் போட்டு நல்லா வாழ்க்கையில புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சூரிய ரேகை உருவாக்குது. சரிங்களா? இப்ப குருமேட்டு ரேகை இருக்கு, விதி ரேகை இருக்கு, சூரிய ரேகை இருக்கு. புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. கொஞ்சம் சந்திரமேட்டு பக்கம் இறங்கி இருக்கு. சந்திரமேட்டு பக்கம் புத்தி ரேகை இறங்கி இருந்தா உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கற்பனை வளம் இருக்கும். கற்பனையோடு சேர்ந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பை வந்து இந்த புத்தி ரேகை கொடுக்குது. புத்தி ரேகை நல்லா இருக்கு. ஆயிலை பாருங்க, ஆயில் மிகவும் சிறப்பா இருக்கு. ஆயில்ல ஒரு கெடுதல் என்னன்னா, ஒரு 50 to 55 அந்த வயசுல 60 வயசுக்குள்ளார, இப்போ அவரு 60 வயசு கடந்துட்டாரு, 60 62 வயசு ஆகுது. 60 வயசுக்குள்ளாரே ஒரு வியாதி வந்தது. இந்த இடத்துல பாருங்க சிக்கல் இருக்கு. சிக்கல்னா இங்க பாருங்க, ஆயில் ரேகையை வெட்டி புதன் ரேகை போகுது. அப்படிங்கும்போது ஹார்ட் அட்டாக் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு சம்திங் பிரச்சனை வந்து வியாதி வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாருங்க, நம்ம கையை பொறுத்தவரை கை நல்லா சிறப்பாக இருக்கு. நடுத்தரமான ஒரு கையே. குருமேட்டில் ரேகை இருக்கிறதுனால விதி ரேகை இருக்கு, சூரிய ரேகை இருக்கு. சூரிய ரேகை விதி ரேகை இருக்கும் பொழுது வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு 30 வயசு சூரிய ரேகை எந்த வயசுலேருந்து ஆரம்பிக்குதோ அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரும். அது வரைக்கும் நீங்க இருட்டில் இருக்கீங்கன்னு சொல்றேன். நல்லா விதி ரேகை இருந்தா வருமானம் வரும். வருமானம் எப்ப சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அவருடைய சுய முயற்சினால் ஆயில் ரேகை சம்மந்தப்பட்டிருக்கே, ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை போகிறது. இங்க வந்து என்னது சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை போகுது. அப்போ பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், வேற இடத்துல வேலை செய்யறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஊர் விட்டு ஊர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு உயரிய பதவியில் இருக்கிறார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இங்க பாருங்க, விதி ரேகையிலேருந்து ஒரு சூரிய மேட்டுக்கு போகுது. புதன் ரேகை இங்க பாருங்க, இங்க இருந்து ஆரம்பிச்சு நேரா புதன் மேட்டுக்கு போகுது. அந்த விதி ஆயில் ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு ரேகை போகுது. அப்ப இந்த இடத்துல புதன் ரேகை வெட்டும் இடம், மரணமாக கருத வேண்டும். ஒரு கண்டம், கண்டத்திலிருந்து தப்பிச்சிருக்காரு. அந்த வயசுல ஒரு 50, 55, 60 வயசுக்குள்ளார பிரச்சனை வந்து தப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த இறுதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிட்டு இந்த விதி ரேகையை வெட்டுது. 35 to 40 வயசுல மனைவியை இழந்தார், மனைவியை காப்பாற்ற முடியவில்லை. இங்க பாருங்க, இந்த முதல்ல தாரா ரேகை 30 வயசு, 30 25 வயசுல கல்யாணம் ஆயிருக்கு. அது வந்து 40 வயசுல வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு துணை, வாழ்க்கை துணை வருது. அது கொஞ்ச நாள் கழிச்சு அதுவும் வேணான்னு போயிருது. அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்கிறது, தொடர்பு நீடிக்கிறது. இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். முதல்ல சுக்கிரமேடு நல்லா இருக்கு, சந்திரன் நல்லா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு, குரு மேடு மற்ற மேடுகள் எல்லாமே நல்லா இருக்கு. குருமேட்டில் ஏதாவது ரேகை இருக்கான்னு பாருங்க. பொதுவாகவே குருமேட்டில் ரேகை இருக்கு, சனி மேட்டில் ரேகை இருக்கு, சூரிய மேட்டில் ரேகை இருக்கு, புதன் மேட்டில், இந்த 4 மேட்லையுமே ரேகை இருந்தால் கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில உயர்வடைவது உறுதி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இவருக்கு சுக்கிர வளையமும் இருக்கு. சின்ன வயசுல கொஞ்சம் காதல் அதிகமாக இருந்திருக்கும், காம எண்ணம் அதிகமாக இருந்திருக்கும். சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகையும் இருக்கு, அதனால சுக்கிரனும் அதிகமாக இருக்காரு, காம எண்ணம் அதிகமாக இருந்திருக்கும். அதை டீனேஜோட முடிஞ்சு போயிடும். ஒரு 25 வயசு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த காம எண்ணங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். அளவுக்கு அதிகமான காம எண்ணம் இருந்திருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அவர் டாப் பொசிஷன்ல இருக்கார், நல்ல தலைமைக்கு தகுதியா இருக்காரு. இருந்தாலும் ஒரு சில பிளஸும் மைனஸும் சேர்த்து தான் நம்மளுடைய வாழ்க்கை இல்லையா? குருமேட்டுல ரேகை இருக்கு, சனி மேட்டுல ரேகை இருக்கு, சூரிய மேட்டுல ரேகை இருக்கு, புத மேட்டுல, இந்த மாதிரி 4 மேட்லையும் ரேகை உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக வாழ்வில் உயர்வீர்கள். இன்னும் சொல்ல போனா மெயினான பாயிண்ட் என்ன, குருமேட்டுல ரேகை இருக்கா பாருங்க. நீங்க உயரிய பதவிக்கு போறது அழைத்து செல்லக்கூடிய ஒரு விதி ரேகையும் இருக்கும், சூரிய ரேகையும், விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்து குருமேட்டில் ரேகை இருந்தால் கண்டிப்பா நீங்க தலைமை பொறுப்புக்கு தகுதியானவர். உங்களை அந்த ரேகை வழியாக, உங்களுடைய எண்ணத்தின் வழியாக, உங்களுடைய செயலின் வழியாக உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும், தலைமைக்கு போவதற்கு தகுதி உண்டு. உங்களை அதை அழைத்து சென்று உட்கார வச்சிடும். நீங்க பாருங்க, உங்க கையை பாருங்க, செக் பண்ணுங்க, குருமேட்டில் ஏதாவது ஒரு ரேகை இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி விதி ரேகை நல்லா இருக்கா, சூரிய ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க, ஆயில் ரேகை பிரச்சனை இல்லாமல் இருக்கான்னு பாருங்க. நீங்க கண்டிப்பா தலைமைக்கு தகுதி. உங்களை அந்த நேரம் வரும்போது அழைச்சிட்டு போய் உட்கார வச்சிரும். இவருக்கு 30 வயசுல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. 30 வயசுல இருந்து டாப் பொசிஷன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் செலவு கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டு இருக்காரு. செலவை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். உடம்பு சரியில்லை, உடம்பை பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். மனசு அடிக்கடி கஷ்டத்துல இருக்கிறதுக்கு சந்திரமேட்டு பக்கம் வளைஞ்சிருக்கு இல்லையா, கஷ்டத்துல இருக்க மனசை யோகா மெடிடேஷன் பண்ணி சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். இப்படி கையில உள்ள நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராய்ந்து எந்த வயதில் பிரச்சனை வரப்போகிறது என்பதை கை வந்து ஒரு கண்ணாடி மாதிரி காட்டி கொடுக்கும். குருமேட்டில் உங்களுக்கு ரேகை இருக்கா பாருங்க, நீங்க தலைமைக்கு தகுதி, எந்த வயதில் நீங்க தகுதி ஆகுவீங்க அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.